அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2025 பங்குனி மாதம் பிறந்துவிட்டது. இந்த பங்குனி மாதத்தில் கிரகங்களுடைய சஞ்சாரம் மற்றும் சூரிய பகவானின் பெயர்ச்சியால் 7 ராசிக்காரங்க மிகப்பெரிய ராஜயோகத்தை அடைய போறீங்க. எனவே விழிப்புடன் இருந்து அந்த 7 ராசிக்காரர்களும் வருகின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது எந்த ராசின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு அறிவிப்பு. இந்த மாதம் 29ஆம் தேதி திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆவதால் மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சில சிக்கல்களும் சில விரய செலவுகளும் சில கஷ்டங்களும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. எனவே நமது அறக்கட்டளை இந்த 7 ராசிக்காரர்களுக்காக சனி பெயர்ச்சி நடைபெறும் நாளில் சனி பரிகார மகா ஹோமம் நடத்த போகிறோம். அந்த ஹோமத்தில் சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும் மூலிகைகளை பொடியாக்கி அதை ரக்ஷையில் அடைத்து யாகசாலையில் வைத்து வழங்க உள்ளேன். இந்த ரக்ஷையை கையில் கட்டிக்கலாம், கழுத்தில் கட்டிக்கலாம், இடுப்பில் கட்டிக்கலாம், அல்லது கைப்பையில் வச்சுக்கலாம், அல்லது உங்கள் வீட்டு பூஜையில் வச்சு வணங்கினால் கூட போதுமானது. அடுத்த 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு சனி பகவானின் அருள் கிடைக்கும். இந்த ரக்ஷை தேவையான என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு 28ஆம் தேதி மாலை 6 மணிக்குள் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். 2025 பங்குனி மாதம் சூரிய பகவானுடைய சஞ்சாரம் மற்றும் மற்ற கிரகங்களின் சஞ்சாரத்தின் அடிப்படையில் 7 ராசிக்காரர்கள் யோகத்தை அடைய போறாங்க. அது எந்த ராசி அப்படின்னா மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், விருச்சகம், தனுசு, மீனம் ஆகிய 7 ராசிக்காரர்கள் உங்களுக்கு வருகின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த ஆடியோ உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஆடியோ, ஒரு முன் தகவலை தரக்கூடிய ஒரு ஆடியோ. வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த மாதம் சரியாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதம் சாதகமான மாதமாக இருக்கு. நிச்சயமா மிகப்பெரிய வாழ்க்கை மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, வருகின்ற அட்சய திருதியை முதல் வெற்றிவேல், வீரவேல், முருகன் கையில் அலங்கரிக்கும் சக்திவேலின் பரிபூர்ணமான சக்தியை உங்கள் வீட்டில் நிரந்தரமாக சங்கல்பம் செய்து வைத்துக் கொள்ள 11 நாட்கள் வேல் சங்கல்ப வகுப்பு என்ற ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் வகுப்பை நடத்த போறேன். இந்த வகுப்பு பற்றின விளக்கம் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.